தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் லேவியராகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 26 வசனம் 11. உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். புதிய கிருபையினாலே கர்த்தர் இந்த நாளில் எங்களை சந்திக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எங்களை ஒரு விசை தேவ சமூகத்துல தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே உமக்கு நன்றி. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய வாசஸ்தலம் எங்களுடைய நடுவிலே இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே அப்பா, உம்முடைய வாசஸ்தலம், உம்முடைய சிங்காசனம் ஆண்டவரே எங்களுடைய வீடுகளுக்குள்ளே கர்த்தர் வைக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஒவ்வொருவருடைய குடும்பத்துக்குள்ளேயும் ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய வாசஸ்தலம் இருக்கட்டும். கர்த்தர் தங்கி இருங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய குடும்பத்துக்குள்ளேயும் கர்த்தர் தங்கி இருங்கப்பா ஆண்டவரே. ஒவ்வொருடைய இருதயத்துக்குள்ளேயும் கர்த்தர் தங்கி இருங்க ஆண்டவரே அப்பா. அப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இருக்க முடியும் சுவாமி. தேவனுடைய பிரசன்னம் இருக்கிற இடத்துல ஆண்டவரே அப்பா சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு ஆண்டவரே. தேவனுடைய வாசஸ்தலம் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது ஆண்டவரே கர்த்தர் இவைகள் எல்லாம் எங்களுக்கு கொடுப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். சுகத்தை கொடுப்பீங்க, ரட்சிப்பை கொடுப்பீங்கப்பா. ஆமா ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட தங்கி இருங்க ஆண்டவரே. அந்த எம்மாவூர் சீஷர்கள் சொன்னது போல நாங்களும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களோடு கூட தங்கி இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க சொல்லி இருக்கிறீங்க, நான் தங்கி இருப்பேன், என் ஆத்துமா உங்களை வெறுப்பதில்லை என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. அப்படியா எங்களை வெறுக்காத நேசர், எங்களை தள்ளாத நேசர், எங்களை ஆசீர்வதிக்கிற நேசர், எங்களை உயர்த்துகிற நேசர், எங்கள் நடுவிலே ஆண்டவரே, எங்களுடைய இல்லத்திலே, எங்களுடைய உள்ளத்திலே, ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் கர்த்தர் உம்முடைய வாசஸ்தலத்தை ஆண்டவரை ஸ்தாபிக்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.